சரின்னு சொல்லி எல்லாம் டேக் ரேஸ் நோ ரேஸில் டேக் இதுதான் சார் பண்ணுவோம் சொல்லி அவருக்கு இஷ்டமே கிடையாது. சார் நீங்கள் ஒன்று பண்ணுங்க, எல்லா ஆர்டிஸ்ட் இருக்காங்க கிளைமேக்ஸில், இது யாருக்கும் சொல்ல வேண்டாம், ஜஸ்ட் டேக். கிளைமேக்ஸில் நீலாம்பரி வந்துட்டு அந்த இதான பிறகு அவர் ரிப்பெண்ட் பண்ணிவிட்டு படையப்பா கிட்டே வந்துட்டு அவர் கால் கிட்டே வந்து நான் வந்து இவ்வளோ வந்து இதை ஏமாற்றி உன் மேலே இவ்வளோ வந்து பழி வாங்கி உங்கள் டாக்டரை வந்து கல்யாணம் பண்ணலன்னு சொன்னால் கூட நீ மன்னிச்சு இது பண்ணியிருக்கிய, நீ மனுஷன் இல்லைப்பா படையப்பா, என்னை மன்னிச்சிடு, நீ வந்து ஒரு தெய்வம்னு சொல்லி காலில் வந்து இது பண்ணுற மாதிரி சீன் டைலாக். எனக்கு அது வந்து அது பிடிக்கவே இல்லை. அது சார் அவன் நீலாம்பரின்னு சொன்னால் சும்மா அந்த மாதிரி சார் அவங்க இருக்கணும் கம்ப்ளீட்லி. அவங்க வந்து மன்னிப்பு சொன்னால் யூஸ்வல் ஆகிடும் சார், அப்படி பண்ணக்கூடாது சார். அது ரவி சார் அவன் கம்ப்ளீட்லி அந்த கத்துலேயே இருக்கணும் சார். அப்படி வந்து என்னை மன்னிச்சிரு அப்படின்னு நீ சொல்ல நினைக்கிறியா, நான் நீலாம்பரிடா, இந்த ஜென்மத்தில் நீ ஜெயிச்சிட்ட, அடுத்த ஜென்மத்திலேயாவது பழி வாங்கலை, பழி வாங்கி விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி டபாரு நம்ம ஷூட் பண்ணி செத்தாதான் சார் சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து ரவிக்குமார் சார் சான்ஸே இல்லை. என்ன சார் நம்ம படையப்பா எடுக்கிறோமா நீலாம்பரி எடுக்கிறோமா, ஃபுல்லாக கதை கிளைமேக்ஸே எல்லாம் அவங்க மேலே போயிடும் சார். அது சான்ஸே இல்லை சார். நீங்கள் என்ன எதோ சொல்கிறது நீங்கள் ஒத்துக்கிட்டு இது மட்டும் சான்ஸே இல்லை. அதுக்கப்புறம் என்ன வந்து உங்கள் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோதான், தேட்டருக்குள்ளே காலை வைக்க மாட்டாங்க, இது பண்ணிடுவாங்க சார். நீங்கள் அதை நீங்கள் விட்டுடுங்க சார். பிகினிங் வந்து ஒரு 3-4 டேஸ் விட்டுடுங்க சார். இதுதான் சார் ஜஸ்டிஃபிகேஷன், இதுதான் சார் பண்ணுவோம் சார். அவருக்கு இஷ்டமே கிடையாது சார். நீங்கள் ஒன்று பண்ணுங்க, எல்லா ஆர்டிஸ்ட் இருக்காங்க கிளைமேக்ஸில், இது யாருக்கும் சொல்ல வேண்டாம், ஜஸ்ட் டேக். ரம்யாகிருஷ்ண கிட்ட சொல்லிட்டு இந்த மாதிரி டைலாக் எல்லாம் பேசிட்டு அப்படி சொல்கிறேன் நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி அந்த அடுத்த ஜென்மத்தில் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி கன் எடுத்து ஷூட் பண்ணி விடுற மாதிரி ஷூட் பண்ணால் அப்புறம் ரியாக்ஷன் பாருங்க சார். சரின்னு சொல்லி எல்லாம் டேக் ரேஸ் நோ ரேஸில் டேக்.
நான் சாதாரண பொம்பளை இல்ல, நீலாம்பரி. நீ போட்ட உயிர் பிச்சைல வாழறதுக்கு நான் வேலைக்காரி வசுந்தரா இல்ல.
ஒரு நிமிஷம் இந்த ஆர்டிஸ்ட் யாருமே ரியாக்ஷனே கிடையாது. கட் சொந்த மாதிரி அப்படியே குவைட்டாக இருக்காங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் எல்லாமே கிளாப் பண்ணுறாங்க. எல்லாமே கிளாப் பண்ணி சௌந்தர்யா எல்லாம் ஓடி கட்டுப்பிடிச்சி அவங்க இவங்க ரம்யா இவங்க எல்லாமே போய் இது பண்ணி மணிமணம் பெரிய டைரக்டர் சார் சூப்பர் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே நான் பார்த்தேன், ரவி சார் எப்படி அவருக்கு ஒரு ஃபீலிங், சார் இங்கே ஓகே சார், நீங்கள் எதுக்கும் இல்லை, நீங்கள் ஆல்டர்னேட்டாக எடுத்து வச்சுக்கலாம் சார். அவர் சாகாமல் மன்னிப்பு கேட்டு சார் உங்கள் காலடியில் விழுந்து இதை மன்னிப்பு இது சார் மாதிரி சார் வேண்டாம் வேண்டாம், ஆல்டர்னேட்டாக எடுத்தோம் ப்ராப்ளம் ஆகிடும். அதுக்கப்புறம் இது காமிச்சு அது காமிச்சு அது இதுதான் சார் நீங்கள் விடு சார். என்ன சார் ஃபுல்லாக அவன் மேலே போயிடுதா சார்? அப்போ என்ன சார் நாங்கள் எனக்கு தெரியாது, நீங்கள் டேட்டா திங்க் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் ஒரு தம் அடித்து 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 சிகரெட் போட்டு இது பண்ணி அதுக்கப்புறம் வந்தாங்க. அவர் வந்ததுக்கப்புறம் சரி சார் அப்படி பண்ண பிறகு அதுக்கப்புறம் கிட்ட வந்து அவன் கண்ணை இது பண்ணி இந்த ஜென்மத்திலேயாவது அடுத்த ஜென்மத்தை அந்த டைலாக் அதை சொல்லிட்டு அங்கே வந்து அந்த வேலை எடுத்துக்கிட்டு போய் அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய ஷாட் நடக்கிறது அது டைவர்ட் பண்ணுறாரு அவர். அது இவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன் வந்து டோட்டலி வந்து ஜஸ்ட் ஒரு 70 மேக்ஸிமம் 65 70 டேஸில் அது முடிச்சிட்டோம். அதுக்கு மெயின் காரணம் அஃப்கோர்ஸ் கே.எஸ். ரவிக்குமார் மேஸ்திரின்னு தான் அவர் கூப்பிட்டது தவிர. சரின்னு சொல்லி எல்லாம் டேக் ரேஸ் நோ ரேஸில் டேக் இதுதான் சார் பண்ணுவோம் சொல்லி அவருக்கு இஷ்டமே கிடையாது. சார் நீங்கள் ஒன்று பண்ணுங்க, எல்லா ஆர்டிஸ்ட் இருக்காங்க கிளைமேக்ஸில், இது யாருக்கும் சொல்ல வேண்டாம், ஜஸ்ட் டேக். கிளைமேக்ஸில் நீலாம்பரி வந்துட்டு அந்த இதான பிறகு அவர் ரிப்பெண்ட் பண்ணிவிட்டு படையப்பா கிட்டே வந்துட்டு அவர் கால் கிட்டே வந்து நான் வந்து இவ்வளோ வந்து இதை ஏமாற்றி உன் மேலே இவ்வளோ வந்து பழி வாங்கி உங்கள் டாக்டரை வந்து கல்யாணம் பண்ணலன்னு சொன்னால் கூட நீ மன்னிச்சு இது பண்ணியிருக்கிய, நீ மனுஷன் இல்லைப்பா படையப்பா, என்னை மன்னிச்சிடு, நீ வந்து ஒரு தெய்வம்னு சொல்லி காலில் வந்து இது பண்ணுற மாதிரி சீன். எனக்கு அது வந்து அது பிடிக்கவே இல்லை. அது சார் அவன் நீலாம்பரி.